alien அப்படின்றது இது வரைக்கும் அது வந்து நாங்கள் ஒரு கார்ட்டூன் கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக நாசாலேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. ஆனால் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, உண்மையிலே alien இருக்குங்களா? வேற்று கிரகத்துவாசின்றவங்க வருவாங்களா? இது எந்த அளவுக்கு உண்மை?
alien வேற்று கிரகங்கிறது வந்து இந்த 1970க்கு பிற்பாடு ஃபிக்ஷன் ஸ்டோரின்னு சொல்லலாம். அதாவதுங்க கற்பனை வளமுள்ள திரைப்படங்கள்லாம் இயற்றுனாங்க.
கற்பனை வரும்
உலகத்தினுடைய முன்னிலை நாடுகளாக வர்றாங்க, ஆயுத பலங்கள்லாம் வந்துடுது, ஸ்பேஸ்லாம் அவங்க கம்ப்ளீட்டாக வந்து வானமண்டலத்தை எல்லாத்தையும் வந்து 1969இல் போய் நீங்கள் சந்திர மண்டலத்தில் இறங்குறாங்க. அதிலிருந்து உங்களுக்கு ரஷ்யா அமெரிக்கா, ரஷ்யா அமெரிக்கானே இவர்கள் தான் வானமண்டலத்தையும் அதில் உள்ள கிரகங்களையும் ஆய்வு பண்ணுறதுல முன்னே நின்னாங்க. ஜீவராசிகள் இல்லாமல் இப்போ நம்ம பூமியில் 2 காலு 2 கையோடு இருக்கும். வேற்று கிரக மனிதன்னா அவனுக்கு ஒரு 10 கை 10 காலு, இல்லை ஒரு 1000 காலு, ஏதாவது ஒரு ஒரு உறுப்புகளோடு தானே அவன் வேற்று கிரக மனிதன் இறங்க முடியும். இப்போ நம்ம கிரகங்களுக்கு நம்ம பூமியை சுற்றிலுமே இங்கேருந்து 10,000 மீட்டர் வரலும் தான் நம்ம ஆட்டம். 10,000 வரலும் ஃப்ளைட்லாம் போனீங்கன்னா வேகமாக போய் 10,000 மீட்டருக்கு மேலே ஓடிடுவாங்க. அதுக்கு மேலே வெற்றிடம், அந்த காற்று கிட்டலாம் வெற்றிட மண்டலம்னால உங்களுக்கு விமானங்கள்லாம் மிதக்காது, அதாவது ஒன்றும் தத்தளிக்காது, ஒரே சீரான இதில் போகும்.
மிதக்க ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு பிற்பாடு அயனோஸ்பெரிக்குங்கிற அண்ட சராசரம்.
அண்ட்ரஸ்.